கடகராசிக்காரங்க கட்டாயமாக இந்த வீடியோ பார்க்கணுங்க. மூன்று மாத காலமாக நீங்கள் அனுபவிக்கும் பிரச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த மூன்று மாதம் அப்படிங்கிறது முக்கியமாக ஒரு சில திருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறது. பொருளாதார ரீதியாகவும் சரி, அதே மாதிரி பண ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, பல இன்னல்களை பிரச்சனைகளை கடகராசிக்காரங்க ஃபேஸ் பண்றீங்க. கடகராசிக்காரங்க யாருடைய வாழ்க்கையிலும் தொல்லை கொடுத்தது கிடையாது, யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்தியது கிடையாது. ஆனால் கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமா போகுது. ஒருவருடைய வாழ்க்கையை ஒரு நொடி பொழுதில் மாற்றக்கூடிய தன்மை கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒருத்தவங்க ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க, அதில் நிறைய தப்பு இருக்கு, அந்த தப்பை ஒரு நிமிஷத்துல சரி பண்ணிடுவாங்க. இவங்க நினைச்சாங்கன்னா ஒரே நேரத்துல அடுத்தவர்கள் பண்ண எந்த ஒரு விஷயத்தையும் சரி பண்ணது மட்டும் இல்லை, அதில் உள்ள வேலைகள் பேலன்ஸையும் சேர்த்து செய்ய முடியும். அவ்வளவு பவரான இந்த கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியால் ரொம்ப அவதிப்படுறாங்க. அவங்க அவதிப்படுறாங்க அப்படிங்கிறத விட அவங்களுக்கு சொல்யூஷன் தெரியாம ஓடுறாங்க. அவங்களுடைய நீண்ட நாள் கனவு நிராசையாகிறது, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தருகிறது, அன்பு அரவணைக்காமல் அபகரிக்கப்படுகிறது. இந்த மூணும் தான் கடந்த மூன்று மாசமாக நடக்கிறது. மனதாலும் சரி, வார்த்தைகளாலும் சரி, அடுத்தவர்கள் கடகராசிக்காரர்களை காயப்படுத்தும் போது என்ன பாவம் செஞ்சோம் நம்ம இந்த ராசியில பிறந்ததுக்குன்னு யோசிக்கிறாங்க பாருங்க. அப்ப ரொம்ப வலிக்குது. எனக்கு கடகராசிக்கு வீடியோ போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த கடகராசிக்காரர்கள் இந்த மூணு மாசமா இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கும்போது அந்த மூணு மாசத்துக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குல்ல, அந்த மூணு மாசத்துக்கு அந்த சொல்யூஷனை இந்த வீடியோ மூலியமா சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இந்த video part one part two, அதாவது முதல் நான்கு நிமிடங்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாகவும், அடுத்த மூன்று நிமிடங்கள் ரொம்ப ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு வீடியோ இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் சரவண பவ அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணால் என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். கடகராசி நேயர்களே, மூன்று விஷயங்களில் நீங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த மூன்று மாதங்கள் கடந்தாலும் பரவாயில்ல, வரக்கூடிய நான்கு மாதங்கள்ல நீங்கள் தெரிந்திருக்கணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அன்பை யாரிடமும் எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் பண்ணுற தப்பு என்னன்னா, அன்பை எதிர்பார்த்துட்டே உட்காந்துருக்கீங்க.
ஒரு அன்பு இருந்தாதான் உங்களால் சாப்பிட முடியும். ஒரு அன்பு இருந்தாதான் உங்களால் ட்ராவல் பண்ண முடியும். ஒரு அன்பு இருந்தாதான் உங்களால் மனத்தை சரி பண்ணி அடுத்த நாளே எந்திரிக்க முடியும். அப்படிங்கிற விஷயத்துலேருந்து வெளில வாங்க. யார் உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, யார் உங்கள்கிட்ட பழகுறாங்கங்கிறத விட உங்களை நோக்கி யார் வருகிறார்கள் என்பதை பின்னால் இருந்து ஒரு நிமிடம் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஒரு நாலு பேர்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க. அந்த நாலு பேர் உங்களை மனசளவில் கஷ்டப்படுறாங்க. ஈவன் தோ ஒய்ஃபாக இருக்கட்டும், ஹஸ்பண்டாக இருக்கட்டும், உங்களை மதிக்க கூட மாட்டேங்கிறாங்க. சாக்ரிஃபைஸ், அந்த குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும்னு போராடுறீங்க. பட் நீங்கள் நல்லா இருக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. ஆனால் யாரான்னு ஒருத்தங்க உங்கள்கிட்ட பேசணும், பழகணும் ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுங்கள். நம்பர் ஒன். இந்த அன்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரமாக லைஃப்ல என்றைக்குமே கிடைக்காது. இந்த அன்பை நீங்கள் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். காரணம், சந்திரனை உச்சமாக கொண்டவர்கள். ஸோ இந்த சந்திர பகவான் வீடுங்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்வதற்கு மனிதர்களே கிடையாது. ஒரு கடகராசிக்காரங்களாலே ஒரு கடகராசிக்காரங்களை புரிஞ்சிக்க முடியாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கங்க பின்வரும் நாலு மாதங்களில். ரெண்டாவது விஷயம், நம்பிக்கையை அகற்றுங்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, நம்பிக்கை வைக்காதீர்கள். நான் அவர்கிட்ட இந்த பொறுப்பு கொடுத்துட்டேன், அவர் செஞ்சிருவாரு. நான் இவர்கிட்ட இந்த விஷயத்த கொடுத்துட்டேன், இவர் செஞ்சிருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையை விட்டுருங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்களே தனிமரமாக நின்று அதை செய்து முடிக்க முடியும் என்கின்ற உத்வேகத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். ஒருவரை நீங்கள் நம்பி இருந்தால் வரக்கூடிய அஷ்டம சனி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் நிறைய மைனஸ் ஏற்படும். இந்த மைனஸ் ஏற்படுவது மட்டும் இல்லாமல் உங்களால் ஒரு நிம்மதியாகவும் இருக்க முடியாது. மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் கனவுகள் அப்படிங்கிறது வெளியில் யார்ட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், ஒரு கார் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும்னு ஆசை இருக்கும், நீங்கள் ஒருத்தங்களை லவ் பண்ணுறீங்கன்னு ஆசை இருக்கும். உங்களோட மனசில் இருக்கக்கூடிய எந்த கவலைகளையும் சரி, ஆசைகளையும் சரி வெளியில் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் வெளியில் இதை சொல்வதனாலேயே உங்கள் டைம் நிறையா வேஸ்ட்டாக போகுது, அதுவே உங்களுக்கு தெரியாது. ஒரு நாளைக்கு பத்து முதல் பதினஞ்சு நிமிஷம் தான் நீங்கள் நிம்மதியாக இருக்கீங்களே தவிர இருபத்தி மூணே முக்கால் மணி நேரம் கஷ்டம்தான் படுறீங்க. கனவுல கூட அடுத்த நாளைய பற்றிய சிந்தனைகள், ஒரு பயம், இப்படியே உங்களுக்கு வாழ்க்கை போகுது.
ஸோ ப்ராக்டிக்கலாக நீங்கள் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருந்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ப்ராக்டிக்கலாக சொன்னது. ஜாதக ரீதியாக இப்போ உள்ள நுழைவோம். மூன்றே மூன்று விஷயங்கள் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். கடகராசிக்காரர்களுக்கு இப்போ அஷ்டமஸ்தனி அப்படிங்கிறத தாண்டி பொருளாதார விரயம், திருமண வாழ்வில் கசப்பு, வேலையில் பலு, அலைச்சல் அதிகம், நம்பிக்கை துரோகம் அதிகம், உங்களுடைய உடல் உபாதைகளும் அதிகம், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தலைக்கு மேலே நிற்கும், மனரீதியான தொல்லைகள் மனசை ரொம்ப காயப்படுத்தும். யாரிடம் நமது பிரச்சனையை சொல்வது என்பது கூட ஒரு பெரிய டாஸ்காக இருக்கும். ஏன்னா பிரச்சனையை சொல்றது கூட பரவாயில்லைங்க, அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் அதுவே இன்னைக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறது கோவில் போய் நான் நிறையா இப்போ கடகராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணுமா, திருமணம் வேணுமா, அதே நேரத்தில் உங்களுக்கு இழந்த பணம் வேணுமா, மூவலூர் போங்க, கணபதி அக்ரஹாரம் போங்க அப்படின்னு நிறையா வாட்டி சொல்லிட்டு இருக்கேன். பட் சிம்பிளாக வீட்டிலேயே நீங்கள் ஒரு சின்ன மாற்றத்தை கொடுக்க முடியும், ஒரு பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்னா இந்த பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். பௌர்ணமி அன்று இரவு நேரத்தில், பௌர்ணமி அன்று இரவு நேரத்தில் இருபத்தி ஏழு முறை விநாயகர் அகவல் பாராயணம். இருபத்தி ஏழு முறை பௌர்ணமி அன்னைக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இரவு ஆஃப்டர் சிக்ஸுக்கு அப்புறம் இருபத்தி ஏழு முறை விநாயகர் அகவல் பாராயணம் செய்து பாருங்கள். கடகராசி நேர்களுடைய வாழ்க்கையில் போன மூணு மாதம் இல்லாமல் அடுத்த மூணு மாதமும் பிரச்சனை இல்லாமல் போகும். முக்கியமான விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க கடகராசி நேயர்களே, எந்த விநாயகரையும் மனதில் நிறுத்தி இந்த இருபத்தி ஏழு முறை சொல்லலாம். அப்படி இருபத்தி ஏழு முறை விநாயகர் கவசம் சொல்லும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருந்த கர்மா குறைகிறது, பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது உருவாகுது, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறுகிறது. எனக்கு என்னென்ன விஷயத்தில் பரிகாரம் செஞ்சு பெஸ்ட்டாக இருக்குன்னு யார் யார் சொல்கிறாங்களோ அதை எனக்கு வீடியோ எவ்வளோ தூரம் போகுது, வீடியோவில் எவ்வளோ வியூஸ் வருதுங்கிறது முக்கியம் இல்லை. இந்த வீடியோ பத்து கடகராசிக்காரங்க பார்த்து ரெண்டு பேருக்கு ஒர்க் அவுட் ஆனால் கூட போதும், நான் சந்தோஷமாக இருப்பேன். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கடகராசிக்காரங்க கூட நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னாலே போதும், எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட். நன்றி, வணக்கம்.